வணக்கம். திசாபுத்தி விவரங்கள் என்ற அடிப்படையின் தொடர்ச்சியாக இப்பொழுது சனி திசையை பற்றி நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். சனி திசை பத்தொன்பது வருடங்கள். இந்த வருடங்களில் சனி திசை என்பது பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்களும் சனியுடைய நட்சத்திரங்களாகும். சனி திசை பத்தொன்பது வருடம். சனி திசையில் சனி புத்தி, சுய புத்தி சொல்லக்கூடிய சனி புத்தி முப்பத்தெட்டு மாதங்கள் மூணு நாட்கள். சனி திசையிலே புதன் புத்தி முப்பத்தி ரெண்டு மாதங்கள் ஒன்பது நாட்கள். சனி திசையிலே கேது புத்தி பதிமூணு மாதங்கள் ஒன்பது நாட்கள். சனி திசையிலே சுக்கிர புத்தி முப்பத்தெட்டு மாதங்கள். சனி திசையிலே சூரிய புத்தி பதினோரு மாசம் பன்னிரெண்டு நாட்கள். சனி திசையிலே சந்திர புத்தி பத்தொன்பது மாதங்கள். சனி திசையிலே செவ்வாய் புத்தி பதிமூன்று மாதங்கள் ஒன்பது நாட்கள். சனி திசையிலே ராகு புத்தி முப்பத்தி நாலு மாதங்கள் ஆறு நாட்கள். சனி திசையிலே குரு புத்தி முப்பது மாதங்கள் பன்னிரெண்டு நாட்கள். ஆக மொத்தம் பத்தொன்பது வருடம். அன்பர்களே, நாம் தொடர்ந்து திசாபுத்தி விவரங்களை கூறி வருகிறோம். உங்களுடைய சாதகங்களிலே இந்த சனி திசையை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் உங்கள் சாதகத்தில் பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் பிறந்தவர்கள் சனி திசையில் சலனமாவார்கள். இந்த அடிப்படையிலே உங்கள் சாதகங்களை கையில் எடுத்துக்கொண்டு நீங்கள் உங்களுடைய சனனகால திசை என்ன என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமாயின் நீங்கள் நான் சொல்லுகின்ற நான் தொடர்ச்சியாக சொல்லி வருகின்ற இந்த விவரங்களை, திசா புக்தி விவரங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிந்து கொண்டு வர வேண்டுமானால் என்னுடைய காணொலியை கண்டு களிக்குமாறு உங்களை அன்புடன் வேண்டி விரும்பிக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.